மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே காஷி முஸ்தபா நபியே எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே ஏந்தளராய் தானிருங்கும் எங்கள் பெருமானே ஏழையாக வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே மண் குடிலில் வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே மாதர் எல்லாம் எங்கள் பெருமானே மதியாமல் விரட்டினரே எங்கள் பெருமானே தக்க துணை பக்கத்துடன் எங்கள் பெருமானே தக்கத்னை துணை பக்கருடன் எங்கள் வருமானே தான் அடைந்தீர்வா மதினா எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாக்குதற்கோ எங்கள் பெருமானே வஞ்சனையில் தூங்கவில்லை எங்கள் பெருமானே ஓர்முனையில் பாடுபட்டீர் எங்கள் பெருமான் சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் பெருமானே சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் எங்கள் பெருமானே சன்மார்க்கம் வாழ்வதற்கோ எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே எங்கள் பெருமானே பெரும் வேண்டுமென்றே எங்கள் பெருமானே குப்பைகளை கொட்டினரே எங்கள் பெருமானே குப்பைகளை கொட்டினரே எங்கள் பெருமானே கொஞ்சம் சினங்கவில்லை எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமான் பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே பின்வாங்கி ஓடவில்லை எங்கள் பெருமானே கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே தயவர்களை சபிக்கவில்லை எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே காசி முஸ்தபா நபியே எங்கள் பெருமானே மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே